ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனலில் நடமாடும் தெய்வமாக இன்றைக்கும் நம்மிடையே விளங்கி வருகிற காஞ்சி மகா பெரியவா பற்றி நிறைய நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். மகாபெரியவா பற்றின அனுபவங்கள், அற்புதங்கள் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இது போயிட்டே இருக்கும். என்ன காரணம் எப்படி அப்படின்னா, இந்த மகானுடைய அருளுக்கு பாத்திரமான நண்பர்கள் இன்றைக்கும் உலகத்தில் பல இடங்கள்ல இருக்காங்க. நான் சமீபத்தில் அமெரிக்கா பயணப்பட்ட போது கூட அமெரிக்காவில் பல பேர் தங்களோட அப்பா, தங்களோட தாத்தா மகாபெரிவாளுடைய அனுகிரகம் எப்படி கிடைச்சது, எங்காத்துக்கு பெரியவா வந்திருந்தா, சாதுர்மாசிய விரதம் தங்கியிருந்தா, இது போல் பல அனுபவங்களை எல்லாருமே இன்றைக்கி சொல்கிறாங்க. இன்றைக்கி ஆக இது வந்து என்ன சொல்கிறது, நமக்கெல்லாம் ஒரு ஆனந்தம். இன்னைக்கு நம்ம பார்க்குற ஒரு சம்பவம் வந்து திருக்காட்டுப்பள்ளி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. திருவையாறு பக்கத்தில் திருக்காட்டுப்பள்ளின்னு இருக்கு. இந்த திருக்காட்டுப்பள்ளி சுற்றி இருக்கிற பல கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகாபெரிவா போயிருக்கார், விசிட் பண்ணியிருக்கார். அங்கே இருக்கிற பல ஊர்களில் இருக்கக்கூடிய இதற்கு முந்தைய தலைமுறை மகாபெரிவாளுக்கு அறிமுகமானவர். அந்த திருக்காட்டுப்பள்ளியில் ஒரு கணவன் மனைவி, அவளுக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பேர் ராதா அப்படின்னு பேர், ராதான்னு பேர். ஒரு கல்யாண வயசு வந்தாச்சு. இந்த பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணணும்.
ஒரு பிராமண குடும்பத்தில் ஒரு கல்யாண வயசு வந்தாச்சு அப்படின்னா உடனே எடுத்துருவா. அந்த காலத்தில் எடுத்துருவா. எடுக்கிறதுக்கு தாமதமாறுது அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டம். ஏன்னா ஒரு காலத்தில் பிராமண குடும்பத்தில் ஒரு பொண்ணுக்கு கஷ்டம், கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய சிரமம். அது வரதட்சணை எல்லாருக்கும் அந்த அளவுக்கு வசதி இருக்குன்னு பார்க்க முடியாது. இன்றைக்கு இருக்கிற நிலைமைங்கிறது வேற, இன்னைக்கு வேற. அன்னைக்கு ரொம்ப கஷ்டம். இந்த பர்டிகுலர் குடும்பம் ஓரளவு எல்லாம் சவுண்டாக இருக்கிறவா தான். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணமாகட்டும், ஒரு வீடு கட்டுறதாகட்டும், ஒரு ஊருக்கு போகிறதாகட்டும், பையன் ஒரு உத்தியோகத்துக்கு போகிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பெரியவாட்ட வந்து சொல்லுவேன், மகா பெரியவாட்ட சொல்லுவேன். இந்த குடும்பம் சம்பந்தப்பட்டவர்கள் மகா பெரியவா எங்கே இருக்காரோ அந்த இடத்துக்கு வந்து, பெரியவா இது போல் என்னோட பையன் உத்தியோகம் கிடச்சிருக்கு, அவன் டெல்லிக்கு போக போகிறான், அவன் பாம்பே போக போகிறான், பெரியவா நான் ஒரு வீட்டை வாங்கலான் இருக்கேன், நான் இருக்கக்கூடிய அக்ரஹாரத்திலே வாங்கலான் இருக்கேன், இந்த வீடு வாங்கிறதுக்கு பெரியவா அனுகிரகம் பண்ணணும், பெரியவா என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன், சீக்கிரம் கல்யாணம் ஆகி குழந்தை நன்னா இருக்கும்னு நீங்கள் அனுகிரகம் பண்ணணும். எல்லாம் பெரியவாட்ட போயிடுவோம், எல்லாமே மகான்கிட்ட போயிடுவா. அவர்கிட்டேருந்து ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சாச்சு அப்படின்னாலே அதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க. அவர்கிட்டேருந்து ஒரு ஆசீர்வாதம், அவ்வளோதான். எத்தனை கோடி கொடுத்தாலும் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அது கிடைக்காது. அது நமக்கு கொடுப்பனை இருக்கணும், நம்மளோட பக்தி அந்த அளவுக்கு இருக்கணும், அதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்கணும். அது இல்லை அப்படின்னா அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தது கிடைக்காது. இதெல்லாம் நம்மளோட முயற்சி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்மளை தேடி வர்றது ஒரு பக்கம், நம்மளை தேடி வர்றது ஒரு பக்கம். பல பேர் சொல்லுவா, மாமா நான் பெரியவாளை தெய்வமாக நினச்சிட்டு இருக்கேன், பெரியவாளை தினமும் அவருக்கு நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், தினமும் அவரோட அஷ்டோத்திரம் சொல்கிறேன் எல்லாம் சொல்லிட்டு, மாமா பெரியவா பாதுகை எங்கேயாவது கிடைச்ச சொல்லுங்க மாமா, எவ்வளவு கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்பா.
பெரியவா பாதுகை கிடைச்சா நல்லதுங்கிற வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே. இந்த செகண்ட் ஹாஃபில் அவர் சொல்லுவா பாருங்க, சில பேர் சொல்லுவா, அம்மா எவ்வளவு செலவழிக்கணும் கூட நான் செலவழிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன். நான் கேட்பேன், பெரியவா பாதுகை என்ன ஷோகேஸில் வைக்கிற பொம்மை அது, எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்கி வைக்கிறதுக்கு? இது காசு கொடுத்து வாங்குற சமாச்சாரம் இல்லை. உங்களோட பக்தி எந்த அளவுக்குன்னு பார்த்து உங்களுக்கு கிடைக்கணுங்கிற அனுகிரகம் இருந்தால் பெரியவ உங்களுக்கு சேர்ப்பார், பெரியவாளே உங்களுக்கு சேர்ப்பார். பாதுகைக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க, ஒரு பிரார்த்தனை வச்சுக்கோங்க, பெரியவா பாதுகை கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு மனசோட ஒரு மூலையில் ஒரு ஆசையை வச்சுக்கோங்க. அது கிடைக்கணும்னு உங்களுக்கு சுகிருதம் இருந்ததுனால், பூர்வ ஜென்ம கொடுப்பினை இருந்தால் நீங்கள் கேட்காமலே உங்களை தேடி வரும் அப்படின்னு. ஆக பெரியவா பக்திக்கு நமக்கு என்ன வேண்டும் அப்படின்னா ஆசைப்படக்கூடாது, எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. பெரியவா அவன் நன்னா இருக்கானே, நான் நன்னா இல்லையே, பெரியவா அவன் சம்பாதிக்கிறானே, எனக்கு சம்பாத்தியம் இல்லையே, இதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. பெரியவாளை அந்த காலத்தில் பல பேர் பார்த்துருக்கா, தரிசனம் பண்ணியிருக்கா. பெரியவா இருந்த காலத்தில் அவரை தரிசனம் பண்ணாதவளும் இந்த காலத்தில் இருக்கா. ஏன் நான் தரிசனம் பண்ணதில்லை பெரியவாளை? டு my knowledge நான் சொல்லுவேன். எங்கள் அம்மா ஒரு வேளை நான் குழந்தையா இருக்கும்போது தூக்கிட்டு போயிருந்தாலும் எனக்கு தெரியாது. எனக்கு நினைவு தெரிஞ்சு பெரியவாளை நான் தரிசனம் பண்ணலை அப்படிம்பேன். ஸோ தரிசனம் பண்ணினாத்தான் பெரியவாள் அனுகிரகம் கிடைக்கும் அப்படி கிடையாது. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பக்தி, அந்த சிந்தனை, நல்ல எண்ணம், நல்ல புத்தி, அதான் வேணும். அதுதான் பெரியவா பக்திக்கு முக்கியம். நாளை விரிவாக இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p. Swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.